எப்படி எனக்கு வணக்கம். வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா இப்போ போலூர் வந்து இறங்கியிருக்காங்க. எதுக்காக இறங்கணும் அப்படிங்க, எதுக்காக இங்கே வந்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஸ்தலத்துக்கோசம் வந்திருக்கோங்க. ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு கோவிலுக்கும் சென்று நம்ம வந்து அந்த வழிபாடு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தோம். நிறைய வீடியோக்களில் சொல்லும்போது நான் வந்து அடுத்த கோவிலுக்கு போய் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அதனால் கொஞ்சம் வேலை சுமையினால் பார்க்க முடியலை. இருந்தாலும் இப்போது நம்ம போகக்கூடிய செல்ல செல்லக்கூடிய ஒரு திவ்யதேசம் அப்படின்னு பார்த்தா திவ்யதேசம் கிடையாது இது. ஏன் திவ்யதேசம் அடங்காது. ஆனால் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு கோவில், பார்ப்பதற்கு இனிமையாக ஒரு இருக்கக்கூடிய மன நிறைவு தரக்கூடிய ஒரு கோவில் தான். நம்ம ஒரு பழமையான கோவில் தான். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இது. பிரமிப்பூட்ட விதமாக அமைக்கக்கூடிய ஒரு கோவில் இது நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த கோவிலை பற்றி ஏன் இவ்வளோ தூரம் நம்ம பேசணும் அப்படின்னு கேட்டால், அந்த அளவுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் இது. யாருக்காக கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமருக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில் தாங்க இது. ராமரை நீங்கள் வந்து நம்ம ராமர் சொன்னோம்னா நம்ம மனசில் நினைக்கிறது அவரோட ஒரு திருவுருவம் எப்படி இருக்கும்னா, வில் அம்போடன் ராமலட்சுமணனோடு இருக்கக்கூடிய அந்த அனுமரோடு இருக்கக்கூடிய அந்த காட்சி நம்ம நம்ம மனசில் தோன்றும். அப்படி தான் எல்லா கோவிலுமே இருக்கக்கூடிய ராமர் அப்படி தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தாங்க ராமர் வித்தியாசமான தோற்றத்தில் இருப்பாருங்க. எப்படி இருக்கக்கூடிய தோற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமர்ந்த நிலையில் தியானம் செய்வது போல மன நிறைவு தரக்கூடியது யோக ராமராக காட்சி தர்றாருங்க. இது எங்கே இருக்குது, இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, சேட்பட்டிலேருந்து ஒரு இப்போ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டருக்குள்ளே போனோம் அப்படின்னா நெடுங்குன்றம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த கோவில். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த கோவில் இந்த கிராமத்தில் அமைஞ்சதுக்கு இந்த கிராமம் புண்ணியம் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கிராமத்தில் இருக்க வாழக்கூடிய மக்களும் சரி, பிறந்த பிறந்த மக்களும் சரி, உண்மையிலே மிக சிறப்பான ஒரு கோவில் சொல்லலாங்க. Tamil Nadu டிலேயே ஏன் India விலேயே மிகப்பெரிய ஒரு கோவில்னு சொல்லலாம். ஏன்னா ராமருக்காக பெரிய கோவில் சொல்லலாம். ஏன்னா மற்ற கோவில் பெரிய கோவில் இருக்குது, இருந்தாலும் ராமருக்கு மிகப்பெரிய கோவில் கடை இதுதாங்க. ஏழு ஏக்கர் பரப்பளவில் கொண்ட கோவில் தான் இந்த கோவில். ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா முதல் பார்த்தோன்னா இந்த நமக்கு நம்ம உள்ளே செல்லக்கூடிய இடதுகை வாட்டத்தில் ஊஞ்சல் மண்டபம் இருக்குங்க. ஊஞ்சல் மண்டபத்தில் ராமர் ஊஞ்சல் சேவை மாதிரி நடக்கக்கூடிய இதில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு நேர் அருகாமையில் பார்த்தோம் அப்படின்னா தாயார் சன்னதி அமைஞ்ச செங்கமலவல்லி அப்படிங்கிற தாயாருக்கு பேருங்க. மிக சிறப்பான ஒரு கோவில். தாயார் சன்னதியிலேயே பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைகள் மிக சிறப்பு அம் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த சிற்பக்கலைகள் பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். அதே சமயம் அதுக்கு ஊஞ்சல் மண்டபத்துக்கு நேர் இந்த பக்கம் வலதுபுறம், அதாவது கோவில் ராஜகோபுரத்தில் வலது பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி ஒரு மண்டபம் இருக்குங்க. நூறு கால் மண்டபங்க. இது பதினாறு கால் மண்டபம், அது நூறு கால் மண்டபங்க. நூறு கால் மண்டபத்தில் ராமர் எழுந்தருளி திருக்கல்யாண உற்சவம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்குது. பலிபீடத்துக்கு அப்புறம் கொடிமரம், கொடிமரம் தாண்டி நம்ம உள்ள போனால் மற்றொரு இன்னொரு இன்னொரு ராஜகோபுரம் வருதுங்க. அந்த ராஜகோபுரத்தை சிற்ப கலைகள் சரி செதுக்கி வச்சிருக்காங்க. ரா சிற்பக்கலைகளில் பார்த்தீங்கன்னா ராமர் அங்கே போருக்கு புரிஞ்ச அந்த மாதிரி சிற்பக்கலைகள், அனுமர் போர் புரிஞ்ச சிற்பக்கலைகள், இந்த மாதிரிலாம் நிறைய வித்தியாசம் இருக்குது. அனுமர் இந்த பாலம் கட்டுவதற்கு அந்த ஏதுவாக இருந்த அந்த கல்லை தூக்கிட்டு கொண்டு கொடுத்ததெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு சிற்பங்கள்லாம் இருக்குங்க. கோவில் முழுவதும் அனுமர் சிலைகள் நிறையாவே இருக்குது. ராமர் கோயில் பொறுத்தவரை அனுமர் தான் முக்கியமாக இருப்பார். அந்த மாதிரி நிறையா இருக்குங்க. கடந்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா முதல் பார்த்தீங்கன்னா க- கருடாழ்வார் இருக்கார். கருடாழ்வார் காட்சி தரார் நமக்கு. கருடாழ்வார் வ- வ- வழிபட்டுட்டு உள்ளே போனோம்னா ஜெய விஜயர்கள் இருக்கார், துவாரபாலர்கள். கடந்து உள்ளே போனோம்னா ராமர் சன்னதி இருக்குங்க. ராமர் பார்த்த அருமையை பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிரூட்டும் விதமாக அமையக்கூடிய ராமருங்க. உண்மையிலே நல்லா இருக்குது, நல்ல இதில் இருக்குது. ராமர் வந்து எதுக்காக இந்த வந்து அமர்ந்தார் அப்படின்னு கேட்டோம்னா, போர் முடிச்சுட்டு வராரு. வரும்போது நேர் இந்த கோவில் எதிரில் இருக்கக்கூடிய மலையில் சுகபிரம்ம ரிஷி ம- தபஸ் பண்ணியிருக்காருங்க. அதாவது தவம் இருந்திருக்காரு ராமருக்கோசம். தவம் இருந்ததுனால அவருக்கு அந்த காட்சி தர விதமாக இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அனுமார் பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்திரம் வாசிக்கிறார். த- கர்ப்பகர கர்ப்பகிரகத்தில் உட்கார்ந்து தர்மசாஸ்திரம் வாசிக்கிறார். அதுக்கு ராமர் வந்து என்ன சொல்றாருன்னா அதுக்கான விளக்கம் சொல்லிட்டு இருக்கார். அந்த மாதிரி ஒரு காட்சி தான் இந்த ராமர் இங்கே இருக்கக்கூடிய காட்சி. அப்படி தான் இருக்காரு. அப்படி தான் நடந்திருக்கு. இங்கே நடந்த ஒரு உண்மை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி காட்சிகளை தர்றாரு ராமர். அஹ் கர்ப்பகிரகத்துக்குள்ளே கர்ப்பகிரகத்தை சுற்றி வலம் வரக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. பிரகாரம் வரக்கூடிய அமைப்பும் இருக்குங்க இந்த கோவிலில். நம்ம திருக்கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலும் பிரகாரம் இருக்குங்க. பின்னாடி வாமன சன்னதி இருக்கும். நெடுங்குணத்தில் இந்த கோவில் எத்தனை வருஷமாக இருக்குங்க உங்களுக்கு தெரியும்?
இது ஒரு ஏ- ஆ
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம்.
என்ன பேர் இருக்குது ராமருக்கு?
இவர் யோகராமர்.
யோகராமர்.
போர் முடிச்சிட்டு வரும்போது
ம்
இது இங்கே ஒரு நாள் தியானம் தங்கிட்டு போகணும்னு சுகபிரம்ம ரிஷி மலை, இந்த மலை பேர்.
இங்கே ஒரு நாள் தியானம் பண்ணுறதுனால அவர்கிட்ட வில்லம்பு இருக்காரு.
ம்
ஒரு நாள் தங்கிட்டு போகணும்னு சொன்னனால அந்த ஒரு நாள் ராத்திரி தங்கினதுனால
ம்
யோகராமர் வில்லம்பு இல்லாத யோகராமர்.
ம் அமர்ந்த நிலையில இருந்து, அதாவது தி- தியான நிலையில இருந்து இருக்காரு.
அவர் போர் முடிச்சிட்டு இதேமாரி
எப்போ கும்பாபிஷேகம் தேதி தெரியுமா?
ஆ பிப்ரவரி ஆறு வெள்ளி.
எப்போப்பா? பிப்ரவரி ஆறு. சரி.
இவர் தானே உள்ளே இருக்கிற மூலவர்,
தனியாக இருக்கார்.
தனியாக இருக்கார். இதே பெருமாள் வந்து திருப்பதியில் வந்து ஒரு கல் அடி கல் சிற்பமாக இருப்பாங்க.
இதே ராமர் அங்கே இருக்கார் திருப்பதியில்.
இதே ராமர் அங்கே இருப்பார். சரி, மூணு எல்லாருமே இருப்பாங்க.
இன்னும் நல்லா அருமையாக இருக்குது. எல்லாமே கட்டியிருக்காங்க, நல்ல சிற்பக்கலை கட்டியிருக்காங்க. அஹ் அதே சமயம் இங்கே கோவில் உற்சவர் இருக்காருங்க. உற்சவர் மூர்த்தி போய் விஜயராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூஜையோட காட்சி தராருங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வே- பல்லவர் காலங்களில் இந்த விமானம், அதாவது இந்த கோவில் கருவறைகள் அமைக்கப்பட்டிருக்குங்க. அதன் பிறகு விஜயநகர பேரரசுனால இந்த கோவில் விரிவாக்கப்பட்டிருக்குங்க. விரிவாக்கப்பட்டு கோவில் அதிகமாக மண்டபங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு. பல்லவர் காலகட்டத்தில் சிற்பங்கள் அப்படின்னா பல்லவர்கள் வந்து வாழ்ந்த காலம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பைய காலம் தான் சொல்லலாம். அவர்கள் காலகட்டங்கள் கட்டப்பட்ட இந்த கோவிலோட அமைப்பு. அதே சமயம் இங்கே இருக்கிற ராமர் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து எந்த ஒரு ஆயுதம் இல்லாமல் நிராயுத பாணியாக நிற்கிறார் இருக்காருங்க. ஆனால் அது பக்கத்தில் இருக்க அவர் பக்கத்தில் கூட தன்னுடைய சகோதரனான லட்சுமணன் பார்த்தீங்கன்னா ஆயுதத்தோடு இருக்கார். அதாவது வில் அம்போடு இருக்கார். என்ன எதுக்காக கேட்டால் ராமருக்கு பாதுகாவலனாக இவர் இருக்கார். அதாவது வந்து ராமர் வருவதற்கு காத்து கொண்டு இருக்கார். காத்து கொண்டு இருக்கும்போது இவருக்கோசம் அந்த வில் ஆயுதத்தோடு இவர் காட்சி அளிக்கிறாருங்க. இவர் வந்து தண்டம் ஏந்தி, அதாவது ஆயுதம் ஏந்தி காவலராளர் அவருக்கு அண்ணனுக்கோசம் காத்திருந்து அவர் கா காவலாளர். இந்த கோவில் உற்சவமூர்த்தி இப்போ சொன்னாங்க இல்லையா, உற்சவமூர்த்தி ஏற்கனவே திருடு போயிட்டாருங்க. பழைய உற்சவமூர்த்தி திருடு திருட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு ஒரு உற்சவமூர்த்தி செஞ்சு வச்சிருக்காங்க கோவில் நிர்வாகம். அது அந்த உற்சவமூர்த்தி மறுபடியும் கிடைச்சிருக்காருங்க. அதனால இந்த கோவில் இரண்டு உற்சவமூர்த்தியை பார்க்கலாங்க. பல கோவில்களையும் பல அம்சங்கள் இருக்கு, பல அமைப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த கோவிலும் அதே மாதிரி அமைப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த கோவிலில் முக்கியமாக நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி ஞாயிறுகளில் இந்த கோவில் திறந்து இருக்காது, கோவில் மூடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அதெல்லாம் கிடையாதுங்களா. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் எல்லா நாட்களும் கோவில் திறந்தாங்க இருக்குது. எந்த கோவில் நாட்களும் திறக்காமலாம் கிடையாது. காலையில் ஆறரை மணிக்கு மேலே கோவில் திறக்கிறாங்க. அதன் பிறகு ஏழு பன்னெண்டு மணிக்கு மூடிடுறாங்க. மறுபடியும் நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு திறக்கிறாங்க. மறுபடியும் எட்டு மணி வரைக்கும் கோவில் திறந்துருக்காங்க இரவு நேரங்களில்.
உண்மையிலே கோவில் வந்து பார்ப்பதற்கு இனிமையாக நல்ல ஒரு கண்ணுக்கு நல்ல குளிரூட்டக்கூடிய அம் அமையக்கூடிய இந்த கோவில் தாங்க இந்த கோவில், ராமர் கோவில். யோக ராமர் கோவில் வந்து தரிசனம் செஞ்சுட்டு வந்து வழிபட்டுட்டு போங்க, நல்லது நடக்கும், நல்லா இருக்குது. இது போல் பல கோவில்களையும் இந்த மாதிரி அம்சங்களுக்கு நிறைந்த கோவில்களையும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்க. இது உங்கள் ஆயனார் த்ரிவிக்ரம் திருக்கோவிலூர்.